அமெரிக்காவுக்கு செக், ஐரோப்பாவுக்கு என்ட்ரி, 19 ஆண்டுகால காத்திருப்பிற்கு முற்றுப்புள்ளி. இது மோடியின் மாஸ்டர் ஸ்ட்ரோக். அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கும் அதன் தன்னிச்சையான வர்த்தக மிரட்டல்களுக்கும் India கொடுத்துள்ள மிகச்சிறந்த பதிலடியாகவே இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தம் பார்க்கப்படுகிறது. சுமார் 19 ஆண்டுகால பேச்சுவார்த்தை அளவிலேயே முடங்கி கிடந்த இந்த விவகாரம் தற்போது உலக அரசியலில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றங்களால் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எட்டியுள்ளது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டிரம்பின் அதிரடி வரி விதிப்புகள் மற்றும் கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகள் ஒருவித அச்சுறுத்தலுக்கு உள்ளான நிலையில் இந்தியாவுடனான இந்த நெருக்கம் உலக வர்த்தக வரைபடத்தில் ஒரு புதிய அதிகார மையத்தை உருவாக்கியிருக்கிறது. இது இந்தியாவின் பொருளாதார பலத்தை உலகிற்கு பறைசாற்றும் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் நகர்வாகும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய வாகன சந்தையில் இதுவரை காணாத ஒரு புரட்சி ஏற்பட போகிறது. குறிப்பாக BMW, Mercedes மற்றும் ஆடி போன்ற ஐரோப்பிய சொகுசு கார்கள் மீதான இறக்குமதி வரி 110% அதிரடியாக 40% குறைய உள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கார்களுக்கு முதற்கட்டமாக பொருந்தினாலும் வரும் ஆண்டுகளில் இந்த வரி 10% வரை குறைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் விளைவாக இந்தியாவில் சொகுசு கார்களின் விலை கணிசமாக குறையும் சூழல் உருவாகியுள்ளது. இது நடுத்தர வர்க்கத்தின் கனவுகளை நனவாக்குவது மட்டுமன்றி சர்வதேச நிறுவனங்கள் இந்தியாவை ஒரு மிகச் சிறந்த விற்பனை தளமாக கருதி இங்கே தங்கள் முதலீடுகளை குவிக்கும் வழிவகை செய்யும். மறுபுறம் அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த இந்திய ஜவுளி மற்றும் ஆபரணத்துறைக்கு இந்த ஒப்பந்தம் ஒரு மாபெரும் உயிர் நாடியாக அமைந்துள்ளது. ஐரோப்பிய சந்தை இந்திய பொருட்களுக்கு திறக்கப்படுவதன் மூலம் திருப்பூர் முதல் சூரத் வரை உள்ள உற்பத்தியாளர்கள் இனி அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் துணிகள், கைவினை பொருட்கள் மற்றும் நகைகளுக்கு ஐரோப்பாவில் வரிச்சலுகை கிடைப்பதால் நமது நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு பல மடங்கு உயரும். அமெரிக்காவின் வரி மிரட்டலுக்கு பணியாமல் ஒரு மாற்றுச் சந்தையை India மிக லாவகமாக தன்வசப்படுத்தியுள்ளது. டெல்லியில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் ஐரோப்பிய ஆணைய தலைவர்கள் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாவது இந்தியாவின் ராஜதந்திர வெற்றியாக கருதப்படுகிறது. அமெரிக்காவின் பிடிவாதத்திற்கு அஞ்சாமல் ஐரோப்பாவுடன் கைகோர்த்ததன் மூலம் India தனது இறையாண்மையையும் பொருளாதார சுதந்திரத்தையும் நிலைநாட்டியுள்ளது. இது வெறும் வர்த்தக பரிமாற்றம் மட்டுமல்ல, வல்லரசு நாடுகளுக்கு India விடுத்துள்ள ஒரு எச்சரிக்கை செய்தியும் கூட. இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வரும்போது இந்திய பொருளாதாரம் ஒரு புதிய உத்வேகத்தை பெறும் என்பதில் ஐயமில்லை. நீங்கள் சோசியல் மீடியாவில் பேஜ், சேனல் வைத்திருந்தாலும் பெரிய வருமானம் இல்லையா? கவலையை விடுங்க. உடனே yatpro24.com இல் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, வெற்றி பெறுங்க.